ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்ஜிஆர் நடித்த எந்த திரைப்படத்தில் கவுண்டமணி சேர்ந்து நடிச்சிருக்காரு, அதே போல் எம்ஜிஆர் கூட லூசு மோகன் எத்தனை படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காரு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல கவுண்டமணி பார்க்கலாம்.
இதுல உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்? எம்ஜிஆர் ஸ்டைலு காட்டு. இங்க பாருங்க, இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல முடி வெட்டணுமா?
முதல்ல கவுண்டமணியோட முதல் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏவிஎம் நிறுவனத்தில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளிவந்த சர்வர் சுந்தரம் தான். இதன் பின்பு தேனும் பாலும் அப்படின்ற திரைப்படத்தில் ஒரு சின்ன டிரைவர் ரோலில் நடிச்சிருப்பார்.
கண்ணு போட்டியல்ல, இன்னைக்கு ஐயா சாப்பிட்ட மாதிரி தான்.
இதன் பின்பு 1976ஆம் வருஷம் கே சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த உழைக்கும் கரங்கள் திரைப்படத்தில் கவுண்டமணி அவர்கள் க்ரௌடு அப்பியரன்ஸாக ஒரு காட்சியில் நடிச்சிருப்பார். இதே போல் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடிக்க இருந்த திரைப்படம் தான் நல்லதை நாடு கேட்கும். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதால் அந்த படத்தை பாதியிலே ட்ராப் பண்ணிட்டாங்க. பின்பு சில வருடங்கள் கழித்து, அதாவது 1991ஆம் வருஷம் ஜேபிஆர் அவர்கள் இந்த படத்தை தன்னுடைய படத்தில் இணைச்சி நல்லதை நாடு கேட்கும்ன்ற அதே தலைப்பில் ரிலீஸ் பண்ணார். ஜேபிஆர் எடுத்த இந்த திரைப்படத்தில் கவுண்டமணி, செந்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருப்பாங்க.
அட பாவி, என் பேர்ல உள்ள ஓட்ட நீ போட்டுட்டு சுடுகாட்டுல இருக்கிற ஆவிகள்லாம் ஒன்னா சேர்ந்து ஊருக்குள்ளே போய் தங்குங்குது. இப்ப நான் எங்கடா தங்குறது? பக்கத்துல.
இதே போல் லூசு மோகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கூட 3 படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்காரு. 1976ஆம் வருஷம் பா நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த நீதிக்கு தலைவணங்கு என்ற திரைப்படத்தில் லூசு மோகன் அவர்கள் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடிச்சிருப்பார்.
சரியான சமயத்துல ஜோக்கர் மாதிரி வந்து குதிக்கிறான் இந்த ஆளு.
அடுத்து 1977ஆம் வருஷம் ஏபி நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த நவரத்தினம் அப்படின்ற படத்தில் எம்ஜிஆர் கூட இரண்டாவது முறையாக லூசு மோகன் சேர்ந்து நடிச்சிருப்பார்.
ரொம்ப புதுசு போல இருக்குது, கொஞ்சம் தள்ளுங்க சார்.
நான் தள்ளேன்னா நீ தாங்க மாட்டியா?
ஐயோ, இல்ல.
மூணாவதாக பார்த்தீங்கன்னா, அதே வருஷத்தில் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த மீனவ நண்பன் என்ற திரைப்படத்தில் லூசு மோகன் அவர்கள் எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடிச்சிருப்பார். இந்த படத்தில் நாகேஷ், லூசு மோகன் வர இந்த காமெடி அந்த நேரத்தில் ரொம்பவே பேசப்பட்டது. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனவ நண்பன் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டார் அப்படின்றது தான்.
வீசி எறிகிற எச்ச நிலையில் இருக்கிற மிச்ச சோறு கூட கோடிக்கணக்கான என் உடன்பிறப்புகளுக்கு கிடைக்கிறதா? வாழறது இந்த சமுதாயத்தில் இல்ல, பாலைவனத்தில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் எம்ஜிஆர் கூட ஒரே படத்தில் மட்டும் நடித்த நடிகர்கள் அல்லது ரெண்டு படத்தில் மட்டும் நடித்த நடிகர்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.